வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Vijay Antony அவர்களோட மகள் இப்போ நம்மோடு இல்லைங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இன்னைக்கு காலையில் நம்ம எழுந்ததுமே நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு அதிர்வலியை கொடுத்த ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் ஆண்டனி அவர்கள் இருக்காங்களே, அவரோட மகள் தன்னோட உயிரை மாய்த்துக்கிட்டாங்க அப்படின்ற செய்தி தான். யாராலையும் நம்ப முடியலைங்க. ஏன்னா தன்னோட உயிரை தானே மாய்த்துக்கிற அந்த கொடுமை இருக்குல்ல, அப்பேற்பட்ட கோழைத்தனமான முடிவு இருக்குல்ல, இதை பற்றி விஜய் ஆண்டனி அவர்களே பல ஸ்டேஜஸில் பேசியிருக்காரு, பல இன்டர்வியூஸில் ஷேர் பண்ணியிருக்காரு. ஆனால் அப்பேற்பட்ட ஒருத்தரோட வீட்டில் அவர் சொன்ன அந்த விஷயம் சார்ந்த ஒரு இறப்பு சம்பவிச்சிருக்குல்ல, இதைத்தான் ஜீர்ணிக்க முடியலைங்க. நல்ல மனுஷன் விஜய் ஆண்டனி அவர்கள். ரொம்ப அடிபட்டு அடிபட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்தார். சமீப காலமாக தொடர்ந்து அடிபட்டார். இப்போ தான் கொஞ்சம் மேலே வர்ற நேரத்தில், இந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்லாம் கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி மேலே வர நேரத்தில் இப்பேற்பட்ட பேரிழப்பை அவரோட ஃபேமிலி சந்திச்சிருக்கு. இவரோட மகள் பேர் Meeraங்க. 16 வயதான இவங்க நம்ம சென்னையில் ஒரு பிரபலமான தனியார் பள்ளியில தான் +2 படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த டிடிகே சாலை இருக்குல்ல, ஆழ்வார்பேட்டை, அங்கே தான் விஜய் ஆண்டனி அவர்களோட வீடு இருக்குது. வழக்கம் போல் நைட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த Meera இருக்காங்களே, அவங்க தூங்குறதுக்காக தங்களோட அறைக்கு போயிட்டு இருக்காங்களாம். இதுக்கு பிற்பாடு அதிகாலை நேரத்தில் விஜய் ஆண்டனி அவர்கள் குடும்பத்தினர் அந்த அறை கதவை தட்ட முற்பட்டு அதுக்கப்புறம் திறக்கலன்னதும் அதுக்கப்புறம் சந்தேகப்பட்டு முயற்சி செஞ்சு அந்த ரூமுக்குள்ளே போயிருக்காங்க. ஒரு பேரண்ட்ஸ் எந்த ஒரு விஷயத்தை பார்க்கவே கூடாதோ அதை பார்த்துருக்காங்க. சொந்த மகள் இந்த மின் விசிறியில தூக்கிட்டு தன்னோட உயிரை மாய்த்துக்கிட்டு இருக்க கொடுமையை இவங்க பார்த்துருக்காங்க. இதுக்கப்புறம் கதறின அந்த குடும்பம் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை இருக்குல்ல, அங்கே பிரேத பரிசோதனைக்காக இது வரைக்கும் உயிரோடு இருந்த மகள் இப்போ இறந்துருக்காங்களே, அந்த பூத உடல் இருக்குல்ல, அதை அனுப்பி வச்சிருக்காங்க. இது ஆக்சுவலாக போலீஸ் கேஸ் வரைக்கும் ஃபைல் ஆகியிருக்குங்க. ஏன்னா தன்னோட உயிரை மாய்த்துக்கிறாங்கன்னா என்ன காரணம், எந்த இடத்துல அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சு, இப்படி நிறைய விசாரணை கோணங்கள் இப்போ எழுந்திருக்கு. போலீஸ் வழக்கு பதிவு பண்ணதை வச்சு முதற்கட்ட தகவல்கள் இப்போ என்ன வெளியாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில நாட்களாகவே Meera அவர்களுக்கு மன அழுத்தம் இருந்ததா சொல்லப்படுது. முதற்கட்ட தகவல் மட்டும் சொல்றேன். பள்ளிக்கு சென்று விசாரிக்கவும் போலீஸ் அஃபிஷியல்ஸ் இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா +2 படிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ தேர்வு பயம் எதனா ஒன்று இருந்துச்சா, இல்லைன்னா அழுத்தம் பள்ளி சைட்லேருந்து அவங்களுக்கு முன்வைக்கப்பட்டுச்சா, இல்லை வேற எதனா குடும்பம் சார்ந்த பிரச்சனை இருக்கா, இப்படி 1008 சந்தேகங்கள் இருக்கு. ஏன்னா தன்னோட உயிரை தானே மாய்த்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க சாதாரணமாக அந்த முடிவு எடுத்துக்க மாட்டாங்க. மன ரீதியாக மிகப்பெரிய இன்னல்களுக்கு ஆளாயிருப்பாங்க. ஸோ அந்த கண்ணோட்டத்தில் தான் பள்ளி வரைக்கும் போயிட்டு அங்கேயும் இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு போலீஸார் முடிவு பண்ணியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த நேரத்தில் Meera அவர்கள் சார்ந்த ஒரு காணொலி சமூக வலைதளங்கள் முழுக்கவே ரொம்ப பெருசாக பகிரப்பட்டுட்டு இருக்கு. அதுவும் விஜய் ஆண்டனி சாரோட ஃபேன்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்க எல்லாருமே அந்த வீடியோ பதிவோடு சேர்த்து அம்மா, உங்களோட ஆன்மா சாந்தி அடையட்டுமா, நீ எதுக்காக இந்த முடிவு எடுத்தேன்னு தெரியல, ஆனால் யாருமே எடுக்கக்கூடாத ஒரு முடிவு, எந்த ஒரு பிரச்சனைக்கு இந்த ஒரு முடிவு தீர்வாகாதுன்னு நாங்கள் ஆழமாக நம்புகிறோம். அப்பாவும் அதேதான் சொல்லிக்கிட்டு இருந்தார், உங்களோட அப்பாவும். ஆனால் நீங்கள் எப்படி பண்ணலாமான்னு இந்த குடும்பத்துக்கு அனுதாபம் தெரிவிக்கிற வகையிலையும் இறந்த அவங்க சார்ந்து இரங்கல் பதிவு பண்ணுற வகையிலையும் நிறைய பதிவுகளை டெக்ஸ்ட் வடிவில் அந்த வீடியோவோடு சேர்த்து பகிர்ந்துகிட்டு இருக்காங்க.
Secretary to the School Cultural Activities, Meera Vijay Antony. Meera Vijay Antony, do you promise to do your best, to do your duty to God, your country and your school, to help the staff and students at all times, and to uphold the honor of Sacred Heart School in all cultural events of the school?
I, Meera Vijay Antony, promise to do my best to do my duty to God, my country and my school, to help the staff and students at all times and to uphold the honor of Sacred Heart School in all cultural activities.
Meera, I trust you to keep the promise you have made.
Yes, sister, I ask God to bless me in all my endeavors.
At this moment, we'd like to recognize the presence of the proficient actor, producer and music director, Mr. Vijay Antony, in our midst. And we have Mrs. Fatima Vijay Antony doing the honors for Meera.
தன்னோட உயிரை தானே மாய்த்துக்கிற அந்த கொடுமை இருக்கு பார்த்தீங்களா? இதை சார்ந்து நடிகர் விஜய் ஆண்டனி அவர்கள் சில பேட்டிகளில் பேசுகிறப்ப நல்ல அழுத்தம் திருத்தமாக சில விஷயங்களை பதிவு பண்ணியிருந்தாருங்க. அதில் ஒரு பர்டிகுலரான பேட்டியில் பார்த்தீங்கன்னா அவர் பல விஷயங்கள் சொல்லியிருந்தார். என்னன்னா, பல பேருக்கும் இது போல தாட்டு வருதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இது போல தன்னோட உயிரை தானே மாய்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுலேயும் பண பிரச்சனையால தான் நிறைய தாட் இது போல வருதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அளவுக்கு அதிகமான கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறது, நம்பிக்கை ஒருத்தவங்க மேலே வச்சு அந்த ஒரு பர்சன் இவங்களை ஏமாத்துறப்ப இது போல முடிவெடுக்க தூண்டுறது, இதுக்கெல்லாம் மேலே சின்ன பசங்களுக்கு பள்ளி சார்ந்து தான் அதிகமாக இது போல நடக்குது. படிப்புனால வரக்கூடிய ப்ரெஷரால இந்த முடிவை அவங்க எடுக்கிறாங்க. பள்ளி முடிஞ்சதும் டியூஷனுக்கு போ அப்படின்ட்டு பேரண்ட்ஸ் வேற ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இதனால குழந்தைங்களுக்கு சிந்திக்க நேரம் அப்படின்றத நாம கொடுக்கறதே இல்லை, இது போல நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்னு பேரண்ட்ஸ் சார்ந்தும் இது போல விஷயங்களை சொன்னாருங்க. இதுக்கான ஒரு சொல்யூஷனாக அவர் சொல்லியிருந்தார் அதே பேட்டியில, பசங்களை பெற்றோர் ஃப்ரீயா விடணும், பசங்க அன்பு அங்கீகாரத்துக்காக பிறரை எதிர்பார்க்குறாங்க, நீங்க உங்களை லவ் பண்ணுங்க, செல்ஃப் லவ் இருக்குல்ல, அதை பத்தியும் அந்த மனுஷன் சொல்லி முடிச்சிருந்தாருங்க. இந்த தன்னோட உயிரை தானே மாய்த்து கொள்ற ஒரு கொடுமை நீங்கணும் அப்படின்னா செல்ஃப் லவ் தான் ஒரே தீர்வுன்ற மாதிரி நம்மளால புரிஞ்சிக்க முடிஞ்சது. இவ்வளவு தூரம் பேசின ஒரு மனுஷன் இந்த தன்னோட உயிரை தானே மாத்திக்கிறது சார்ந்து அதுக்கு எதிராக இவ்வளவு தூரம் கருத்துக்களை பதிவிட்ட ஒரு மனுஷன், ஆனா அவரோட சொந்த மகளை இப்ப அந்த ஒரு முடிவு சார்ந்து இழந்திருக்காருங்க.
இந்த நேரத்தில் இவரோட சக கலைஞர்கள் இருப்பாங்களே, சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க, அவங்க அப்புறம் அந்த குடும்ப நண்பர்கள்னு பல பேரும் இவரோட வீட்டை நோக்கி இப்போ படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மனுஷனுக்கு வந்த நிலைமை வேற யாருக்கும் வரக்கூடாதுங்க. அவ்வளோ அடி, தொடர்ந்து அவ்வளோ அடி, கொஞ்சம் கொஞ்சமாக அடிபட்டு மேலே வந்தவர் இப்போ ஒரு அடியாக ஊஞ்சி போகிற மாதிரி தான் பேரிடி விழுந்திருக்கு குடும்பத்தில். நிறைய பேரும் அவரோட வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே அவங்க சார் இல்லை, இது போல் அடுத்தடுத்த ஃபார்மாலிட்டி சார்ந்து போயிட்டு இருக்கான்னு தெரிஞ்சதும் திரும்ப போகிறாங்க, திரும்ப வராங்க, திரும்ப போகிறாங்க. இப்படி நிறைய பேர் ஒரு வீட்டை நோக்கி வந்த வண்ணம் இருக்காங்க. சமீபத்தில் விஜய் ஆண்டனி அவர்களோட கான்சர்ட்டை நிறைய பேரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். மகிழ்ச்சி கடலை அப்படி ஆழ்த்திருந்தாருங்க மக்களை. மக்கள் எல்லாரும் சந்தோஷப்படுத்த ஒரு கலைஞர். அதுவும் நிறைய இசைக்கலைஞர்கள்லாம் செய்ய கூச்சப்படுற சில விஷயங்களை ஓப்பன் ஸ்டேஜில் அந்த ஃபன்னாக பேசி ஒரு சில விஷயங்களை பண்ணுவாங்களே, அந்த இசையமைப்பாளன்ற இடத்துல இருந்து கீழே வந்து இது போல விஷயத்தையும் மக்கள் ரசனைக்காக மனுஷன் பண்ணியிருந்தாருங்க அந்த கான்சர்ட்ல. அதை பார்த்துருந்தவங்க தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். பெரிய வைபை கொடுத்திருந்தாரு. விஜய் ஆண்டனி சார் கான்சர்ட்னா வேற லெவலில் இருக்குன்னு எல்லாருமே அப்படி குதூகலிச்சாங்க. இப்படி எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுத்த ஒரு மனுஷன் தான் சில நாட்கள்லயே, ஏன்னா அந்த கான்சர்ட் இப்பதான் சில நாட்களுக்கு முன்னாடி முடிஞ்சது. இந்த கான்சர்ட் முடிஞ்ச கையோடு அவர் குடும்பத்துல இப்ப ஏற்பட்ட இழப்பு, சந்தோஷத்தை கொடுத்த மனுஷன் இப்ப சந்தோஷத்தை இழந்து நிற்கிறாரு. இதுக்கெல்லாம் முன்னாடியே அவர் மரணத்தை பார்த்துட்டு வந்தாருன்னு தான் சொல்லணும். ஷூட்டிங்காக போயிட்டு அங்க ஒரு சீன் எடுக்க போயிட்டு அதுக்கப்புறம் தண்ணீர்ல மூழ்கி லிட்ரலா மரணத்தை பார்த்துட்டு வந்தவருங்க இவர். நிறைய பேரும் ஆர்ஐபி போஸ்ட்லாம் போட ஆரம்பிச்சாங்க விஜய் ஆண்டனி சார் சார்ந்து. அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி தரப்புல விசாரிக்கிறப்ப இல்லைங்க பெருசாலாம் எதுவும் இல்லை, பயப்படுற மாதிரி நிறைய பேர் பொய் சொல்ற மாதிரி எதுவும் கிடையாதுங்க, அவரு இப்போ வரைக்கும் நல்லதா இருக்காரு, அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொன்னாங்க. நாமளே அந்த டைம்ல இதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இந்த விளக்கம் சார்ந்து. அப்படிலாம் மரணத்தை பார்த்துட்டு வந்த மனுஷனுக்கு மரணத்தை விட ஒரு பெரிய துக்கமாக தான் அவரோட மகளை, அப்பா இருக்கும்போது மகள் இறக்குற அந்த குடும்பம் இருக்குல்ல, அதை பார்க்க நேரிட்டு இருக்கு. அவர் குடும்பம் சந்திச்சிருக்க ஒரு இழப்பு. ஆனா இதை ரசிகர்கள் நாமெல்லாம் பேரிழப்பா கருதுறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்கு. மற்ற கலைஞர்கள் மாதிரி இந்த மனுஷன் கிடையாதுங்க. விஜய் ஆண்டனி அவர்கள் பேசிக்கா நல்ல மனுஷன், அதுவும் இல்லாம திறமையில உச்சம் பெற்ற ஒரு மனுஷன். இசை சொல்றீங்களா அதுல பூந்து விளையாடுவாரு, நடிக்க சொல்றீங்களா முடிஞ்ச அளவுக்கு அதில் தன்னோட கான்ட்ரிபியூஷன் செலுத்தி ஹிட்டு கொடுக்குறாரு. அதான் ஹைலைட்டு. தயாரிப்பாளர் வரைக்கும் உச்சம் தொட்டாரு. அப்பேற்பட்ட இவரோட கடந்து வந்த பாதை இருக்குல்லங்க, கடினமான முட்பாதை. இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நான் எதுக்காக அவரோட குடும்ப இழப்பு சார்ந்து ஏதோ நமக்கே பர்சனல் லாஸ் ஏற்பட்ட மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு உங்களுக்கே புரிய மக்களே. இந்த மனுஷனுக்கு ஏன் தான் இப்படிலாம் நடக்குதோ இப்படின்ற ஆதங்கம் இந்த தொகுப்பை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கே ஏற்படும். மற்ற சினிமா கலைஞர்களை விட்டுருங்க, இவர் எதுல தனிச்சு தெரியுறாருன்னு பாத்தீங்கன்னா அரிதினும் அரிதான ஒரு கலைஞருங்க. Music composer, playback singer, actor, lyricist, audio engineer, film producer, director, dubbing artist, இவ்வளோ ஏன் ஃபிலிம் எடிட்டர். இவர் திரைப்படங்களை எடிட் பண்ணுவார் தெரியுமா? இதுல உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா இவர் நடிப்புல வெளியான படங்கள் இருக்கு பாருங்க, அண்ணாதுரை, திமிரு பிடிச்சவன், அப்புறம் அந்த கோடியில் ஒருவன். இந்த படங்களை எடிட் பண்ணது வேற யாரும் இல்ல, விஜய் ஆண்டனி சார் தான். இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு மேல வந்திருக்காரு, புரியுதா? கஷ்டப்பட்டு, ஏதோ அப்பா ப்ரொடியூசரோ பெரிய குடும்பமோ அவங்க ஃபுல்லா எவ்வளவு படம் லாஸ் ஆனாலும் அப்படியே தொடர்ந்து பணத்தை கொடுத்து கொடுத்து பையனை நடிக்க வைக்கிறது அது போலாம் கிடையாது. எந்த ஃபேமிலி பேக்ரவுண்டும் இல்லாம இவ்வளவு தூரம் அச்சீவ் பண்ணவர் தான் விஜய் ஆண்டனி. இவரோட பூர்வீகம் சென்னை கூட கிடையாதுங்க. ஏன்னா இங்க டெவலப்டு நம்ம பார்ப்போம் தமிழகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா, அப்பேற்பட்ட சென்னை இவருக்கு பூர்வீகம் கிடையாது. திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு வந்த மனுஷன் இவர். ஆனா இவருக்கு 7 வயசா இருக்கும் போதே அப்பா தவறிடுறாரு. அதுக்கப்புறம் அம்மா மூலமா தான் இவர் வளர்த்தெடுக்கப்படுறாரு.
வீட்டுல சொல்லியிருக்காரு, இது போல சினிமால நான் எதனா பண்ணணும்னு ஆசையா இருக்குமா, நான் இது போல சென்னை கிளம்பி போகட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த குடும்பத்துக்கு சினிமா மேல பெருசா ஈடுபாடு கிடையாது. இவங்க ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் தெய்வ நம்பிக்கை உச்சத்துல இருக்கிறவங்க. அம்மா மறுக்கவே இவர் என்ன பிளான் பண்றாரு, சரி நம்ம படிக்க போறதா சொல்லிட்டு போலான்னு சென்னையில படிக்க போறோமான்னு அம்மா கிட்ட சொல்லியிருக்காரு. அவங்க அதுக்கப்புறம் சரிப்பான அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சென்னை கிளம்பி வர்றாரு. நம்ம லயோலா காலேஜ் இருக்குல்ல சென்னையில, அங்க விஸ்காம் படிக்கிறாரு. கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் வரைக்கும் சென்னையில சினிமா துறைக்கு வரதுக்கு முன்னாடி சொல்றேன், 6 ஆண்டுகள் வரைக்கும் படிக்கிறாரு. கூடவே பார்ட் டைம்ல ஒர்க்கும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்க இருந்து ஒரு ஸ்டூடியோல சவுண்ட் இன்ஜினியரா அவருக்கு வேலை கிடைக்குதுங்க. அவருக்கு இதுக்கு முன்னாடி இருக்க மியூசிக்கை பத்தி சுத்தமா எதுவுமே தெரியாது, ஓகேவா? ஓரளவுக்கு கேள்வி ஞானத்தின் மூலமா தெரிஞ்ச விஷயங்களை அப்படியே அடுத்த காலத்துக்கு இவரா கொண்டு போய் தான் அந்த ஸ்டுடியோ வாசல மிதிச்சாரு. ஒரு வழியா ஒரு சவுண்ட் இன்ஜினியர் வேலையும் கிடைச்சது. அவருக்கு முதல் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? 600 ரூபாய். வெறும் 600 ரூபாய். ஒரு மியூசிக் கம்போசரும் சவுண்ட் இன்ஜினியரும் கரெக்டா ஒரு புள்ளியில சந்திச்சு ஒர்க் பண்ணா மட்டும்தான் அந்த பாட்டு சூப்பரா இருக்கும், நம்மளை ஈர்க்கிற மாதிரி இருக்கும். சவுண்ட் இன்ஜினியர் சொதப்பினாலோ இல்ல கம்போசர் சொதப்பினாலோ அந்த பாட்டு ஆட்டோமேட்டிக்கா மவுஸ் இழந்துரும். அந்த ஒரு விஷயத்த நம்ம விஜய் ஆண்டனி அவர்கள் தெளிவா மனசுல புரிஞ்சு வச்சிருந்தாருங்க. அதனாலதான் அவர் மியூசிக் கம்போசரா மாறினதுக்கு அப்புறம் சவுண்ட் இன்ஜினியர் வேலையை அவரே கையில் எடுத்ததுனால அவர் நினைச்சதை அப்படி அவுட்புட்டா நம்மளுக்கு கொடுக்க முடிஞ்சது. இவரே இந்த சவுண்ட் இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா சீரியலுக்கு மியூசிக் பண்ற வாய்ப்பு கிடைக்குது. ஆனா அவர் விஜய் ஆண்டனின்ற பேர்ல உள்ள வரல, அக்னி அப்படின்ற பேர்ல தான் உள்ள வந்தாரு. முதல்ல பாத்தீங்கன்னா 2002வது வருஷம் சன் டிவில இந்த சின்ன பாப்பா பெரிய பாப்பா அப்படின்ற சீரியல் ஓடிட்டு இருந்துச்சு பாத்தீங்களா, சீசன் 1. அதுல அக்னின்ற பேரை உங்களால பார்க்க முடியும். இசை நம்மால தான். 2005ல பாத்தீங்கன்னா மலர்கள் அப்படின்ற சீரியல் அதே சன் டிவில. 2005ல கெட்டி மேளம்ன்ற ஜெயா டிவி சீரியல் ஒண்ணு. அப்படியே 2006ல கனா காணும் காலங்கள் விஜய் டிவில ரொம்ப ஃபேமஸான சீரியல். 2007ல காதலிக்க நேரமில்லை அதே விஜய் டிவில தான். அதே 2007ல மேகலா சன் டிவில ஒளிபரப்பான சீரியல் இது. 2015ல இந்த சின்ன பாப்பா பெரிய பாப்பா சீசன் 2 இருக்கு பாத்தீங்களா, இதுங்க. இப்படி எந்த சீரியல் எடுத்தாலும் அதோட பேஸா இருக்கிறது சாங் தான். அந்த ஓப்பனிங் சாங் அதுவா இருக்கட்டும், அங்கங்க பின்னணி இசை அமைக்கிறதா இருக்கட்டும், இந்த மனுஷனை அடிச்சுக்கவே முடியல. சீரியல் பண்ணிட்டு இருந்த நேரங்கள்ல கூட படங்கள்ல கமிட்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்ததும் விஜய் ஆண்டனி சார் தான். புரியாத வார்த்தைகள் நிறைய யூஸ் பண்றாருன்னு சொல்லிட்டு ஹாரிஸ் சார் மேலையும் விஜய் ஆண்டனி சார் மேலையும் நிறைய பேர் விமர்சனம் முன் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இசையை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பாட்டு எல்லாமே புரியாம வர்றது இல்ல, கேட்சியா இருக்கணுன்றதுக்காக அந்த டியூன்ல அதை சேர்க்கறாங்க. அதுக்கப்புறம் வர்ற வார்த்தைகள்லாம் புரியுதுல, விமர்சனம் வைக்கிறதுக்கு இதுல என்ன இருக்கு? நாக்கு முக்கா சாங்கை பத்தி நம்ம பேசியே ஆகணுங்க. விஜய் ஆண்டனி சார் எதிர்பார்க்காம பண்ண ஒரு பாட்டு இது. அதாவது லிரிசிஸ் பாத்தீங்கன்னா சில வார்த்தைகளை எழுதி கொடுத்துட்டாங்க. இவர் அதை பார்த்துட்டு என்னடா கிண்டல் பண்ற மாதிரி இருக்கு, இதெல்லாம் ஹிட் ஆகிற மாதிரிலாம் தெரியலையே, சிங்கே ஆகாம இருக்கே, சரி நீங்க என்ன கிண்டல் பண்றீங்களா, நான் உங்களை திரும்ப கிண்டல் பண்றேன்னு சொல்லிட்டு ஹை பிச்சில் கிண்டல் பண்ற மாதிரி அந்த பாட்டை பண்ணிருப்பாரு. கடைசியில் அந்த பாட்டு தான் இவரோட பாடல்கள் வரிசையில மெகா ஹிட் அடிச்ச பாட்டு. இவருக்கு இருக்க பிரத்யேகமான குணாதிசயம் என்ன தெரியுமா? மத்தவங்க மனசை கஷ்டப்படுத்த கூடாதுன்றதுல இவர் எவ்வளவு கான்சியஸா இருப்பான்றதுக்காக சொல்ல வர இதை.
இந்த பாடல் ஆசிரியர்கள் இவர்கிட்ட வாய்ப்பு கேட்டு வராங்களே, அப்படி வர்றவங்கள இவர் அமர வச்சு பாட்டு எழுத சொல்லுவாராம், டியூன் கொடுத்து. அவங்க எழுதி கொடுத்த அந்த பாடல் வரிகளை பார்க்கும்போது அவர் தெரிஞ்சிருமா, சரியில்லை இவருக்கு அந்த ஸ்டெப் இன்னும் வரல அப்படின்ற விஷயம் புரிஞ்சிருமா. அவரு அவங்க மனசு வலிக்காம இருக்கிறதுக்காக இது போல உங்களுக்கு இந்த இடத்துல கடை போடுன்னு நல்லா ஓடுமேங்க, இங்க இந்த பிசினஸ் தான் சூப்பரா வரும் போல இருக்கு உங்களுக்கு, நான் கூட இன்வெஸ்ட் பண்றேன் பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லுவாராம், ஐடியாஸ் கொடுப்பாராம். அவங்களுக்கே தெரியாம இந்த விஷயம் உனக்கு வரலப்பா, நீ இதை ட்ரை பண்ணுன்றத அவர் உள்ள புகுத்துவாராம். ஆனா வாய்ப்பும் கொடுப்பாராங்க. அதான் ஹைலைட்டு. இப்ப இந்த பாட்டுக்கு நீ எழுதுறன்றக்காக ஒரு 25,000 சம்பளம் கொடுக்குறான்பா அவனுக்கு. இதுக்கப்புறம் ஒவ்வொரு பாட்டு எழுதும் போது உனக்கு 25,000 யாரும் கொடுப்பாங்களா? ஸோ அப்படின்றக்கப்ப நீங்க தான் முடிவு பண்ணணும்னு அவ்வளவு நாசுக்கா சொல்லுவாராம். மற்றவங்களாம் என்ன பண்ணிருப்பாங்க, மற்ற ஒரு சிலர் விஜய் ஆண்டனி அவர்கள் இருந்த இடத்துல வச்சு யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே உண்மை புரியும். இப்பேற்பட்ட நல்ல மனசு தான் இந்த மனுஷனுக்கு. அவரை பத்தின செய்திகளை நெகட்டிவ் அவ்வளவு தூரம் போட்டுக்கிட்டு இருக்காங்களே, என்னத்த சொல்றது. இந்த நாக்கமுக்கா சாங் படைச்ச 2 ரெக்கார்ட்ஸ் என்ன தெரியுமா? அதுல முதல் ரெக்கார்ட் பாத்தீங்கன்னா இந்த கேன்ஸ் கோல்டன் லயன் அவார்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த அவார்டை வாங்கின மொத இந்திய மியூசிக் டைரக்டர் பாத்தீங்கன்னா நம்ம விஜய் ஆண்டனி சார் தான். 2009 இந்த சாதனை நிகழ்த்தப்படுச்சு. இது மட்டுமா, 2011 வருஷம் கிரிக்கெட் வேர்ல்ட் கப் இருக்குல்ல, அப்ப அங்க இருக்கிற வீரர்கள் ஆடியன்ஸ் முன்னிலையில ஒளிபரப்பப்பட்ட பாடலும் இதே நாக்கமுக்கா தான். நாட்டுக்காக போராடி உயிர் நீத்தவங்க, மக்களுக்காகவே தங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சவங்க, அவங்க பேர்களுக்கு முன்னாடியே நிறைய பேருக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பட்டங்கள் வராது. ஆனா சினிமா நட்சத்திரங்கள் பேருக்கு முன்னாடி எவ்வளவு பட்டங்கள். இவருக்கும் பட்டம் கொடுக்கணும்னு பல பேரும் ட்ரை பண்ணாங்க. நிறைய பேர் சஜஷன்ஸ் முன் வச்சாங்க, இந்த பேர் கரெக்டா இருக்கு சார், இதை வச்சிங்க அதை வச்சிங்க, ஏன்னா ஸ்கிரீன்ல ஹீரோவா வரீங்க, இன்னும் பட்டம்லாம் சேர்த்தா வேற லெவலில் இருக்கும் சார்னு. கடைசி வரைக்கும் பிடியே கொடுக்கலங்க அவரு. நல்ல படமா இருந்தா அது ரீச் ஆக போகுது, நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணா நான் ரீச் ஆக போறேன், எதுக்கு பட்டங்கள்லாம், அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம எல்லா படங்களும் ஒரு பேர் மட்டும் தான் வரும், பட்டம்ன்ற ஒண்ணு இருக்கவே இருக்காது. இதெல்லாத்தோட முக்கியமான விஷயம், சமூக பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கிற ஸ்டார்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவ்வளவு சீக்கிரம் குரல் கொடுக்க மாட்டாங்க. எங்க இருந்து நாம இதுல கருத்து சொல்ல போயிட்டு நாளை பின்ன நம்ம படம் ரிலீஸ் ஆகிறப்ப என்ன பிரச்சனை வந்துருமோ, இல்ல அந்த தரப்பினர் நம்மளை எதிர்ப்பாங்களோ, இந்த தரப்பினர் எதிர்ப்பாங்களோ பயத்திலேயே வாயை மூடிக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப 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 அரிதான ஸ்டார்ஸ் மட்டும்தான் சமூக பிரச்சனை தெரிஞ்சதை உடனே குரல் கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு அரிதான ஸ்டார் தான் விஜய் ஆண்டனி சார். அவரோட ட்விட்டர் பேஜ் இருக்குல்ல, அதை பார்த்தீங்கன்னா முழுமையா உங்களுக்கு புரிஞ்சிடும் எவ்வளவு விஷயங்களுக்காக அந்த மனுஷன் பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு. தான் மட்டும் சம்பாதிச்சு செழிப்பா வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கல, சுத்தி இருக்க சமூக மக்களும் செழிப்பா இருக்கணும், அவங்களுக்கு உண்மைகள் புரியணும், சமூக நீதி சமத்துவம் நல்லிணக்கம் இதுவும் பெருகணும்னுட்டு இவ்வளவு விஷயங்களை உள்ளடக்கின பதிவுகளை வெளியிட்டிருப்பாரு. இந்த மனுஷனுக்கு இருக்க கட்ஸ் வேற எத்தனை ஸ்டார்ஸுக்கு வரும்? இவ்வளவு எதுக்குங்க? இப்ப ஒரு பிரபலத்துக்கு ஃபாலோவர்ஸா ஃபேன்ஸா இருக்காங்க அப்படின்னா அதுல நெகட்டிவ் திங்கர்ஸும் கொஞ்சம் கலந்து இருப்பாங்க. ஓகேவா? எதை பார்த்தாலும் நெகட்டிவா பேசிக்கிட்டு இருக்கிறது, யாரை பார்த்தாலும் வைத்தறிச்சல் பட்டுக்கிட்டு, இது போல கொஞ்சம் பேர் இருக்க தான் செய்வாங்க. ஆனா இந்த மனுஷனோட ஃபேன்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு தனியான ஒரு அங்கீகாரம் இருக்குங்க. பாசிட்டிவ் தாட்ஸ் அவ்வளோ இருக்கு அவங்களுக்கு. சுத்தி இருக்க எல்லாரும் வாழணும், நம்மளும் வாழணும், இந்த ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க. நீங்க என்ன டவுட் இருந்துச்சுன்னா அவரோட ஃபேன்ஸ் யாரும் அவங்க கிட்ட சொன்னாங்கன்னா அவங்களோட கேரக்டரை நீங்களே கொஞ்சம் ஜட்ஜ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு உண்மை புரியும். ஏன்னா இந்த மனுஷனை மாதிரி தான் அவரோட ஃபேன்ஸை இப்போ வரைக்கும் வளர்ந்துட்டு இருக்காங்க. ஒரு இன்டர்வியூல அவர் சொல்லியிருப்பாருங்க, அதாவது எல்லாரும் கொஞ்ச காலத்துல சாவதான் போறோம். நான் நீங்க எல்லாருமே கொஞ்ச காலத்துல சாவதான் போறோம். எனக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கு. சமுதாயத்துக்கு நான் இன்னும் நிறைய பண்ணணும்னு விரும்புறேன், ஆனா என்னால பண்ண முடியல. கமிட்மெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்கு, ஃபேமிலி இருக்கு, சினிமா கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்கு. ஆனா ஒரு நாள் நான் பண்ணுவேன் மக்களுக்கு. திடீர்னு எல்லாத்தையுமே நான் புறந்தள்ளிட்டு, என்னோட கமிட்மெண்ட்ஸை, ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் முடிச்சுட்டு சினிமாவை அப்படியே புறந்தள்ளிட்டு மக்களோட மக்களா சேர்ந்துருவேன். எல்லாரு கூடயும் சேர்ந்து பயணிப்பேன். என்னால முடிஞ்ச எல்லா உதவிகளும் அவங்களுக்கு பண்ணுவேன்னு இந்த மனுஷன் சொல்லியிருப்பார். எந்த அளவுக்கு அடி மனசுல வந்திருக்க வார்த்தைகள் அது இருந்திருக்கும் பாருங்க. இப்படி பேசுறது ஈஸி, ஆனா நடந்துக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா இதன் மாதிரி இப்ப நடந்துகிட்டு இருக்கவர் தான் விஜய் ஆண்டனி சார் அவர்கள். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் பிரார்த்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. Meera அவர்கள் இப்ப நம்மோடு இல்லை, அவங்களோட ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். இது கூடவே எவ்வளோ கஷ்டங்கள் இந்த குடும்பத்துக்கு, வெளில இருந்து பார்க்குற நமக்கே எவ்வளோ கஷ்டமா இருக்கு. இந்த குடும்பத்துக்கு கடவுள் பலம் தரணுங்க. இவங்க திரும்ப இந்த துயர்ல இருந்து மீண்டு வரணும். அதுக்காக சேர்த்து பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.